சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்? சொந்த பந்தமா இல்லை வந்த பந்தமா? தள்ளாடும் ஒருவன் தரையில் சாயும் முன் தாங்கி பிடிப்பது சொந்தம். கண்ணீர் துளிகள் கன்னம் தாண்டும் முன் கையால் துடைப்பது சொந்தம். மானம் இழப்பவன் அறியா முன்பே மானம் காப்பது சொந்தம். பசியை தனக்கும் உணவை பிறர்க்கும் பரிமாறுவதே சொந்தம். ஆ ஆ, சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்?
இந்தாங்க மிஸ்டர் சிவசங்கரன் உத்தரவுப்படி நான் இந்த உயிலை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். வாங்கிக்கங்க ப்ளீஸ்.
வாங்கிக்கோங்க அண்ணி, வாங்குங்க.
இவ்வளவு பெரிய வீடு எனக்கா?
ஆமாம்மா.
எனக்கா?
ஆமா,
அப்புறம் இந்த தோட்டம் துறவு இதெல்லாம்
உனக்கு தான்மா சொந்தம்.
மாமாவோட எஸ்டேட், அவர் சேர்த்து வச்சிருக்கிற நிறைய பணம், அதே
எல்லாம் உனக்கு தான்,
அப்புறம் இந்த விதவிதமான கார் இதெல்லாம்.
உனக்கு தான்மா.
Very good. அப்ப இவங்களாம் நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்களா?
நிச்சயமா.
நான் தான் எஜமானியா?
ஆமாம்மா, சட்டப்பூர்வமா இந்த வீடு, இதில் உள்ள ப்ராப்பர்ட்டி எல்லாமே உனக்கு தான்மா சொந்தம்.
இங்க எஜமானியா? ஐயோ பிரபா பிரபா, எவ்வளவு பெரிய வீடு எனக்கா? அப்பா அப்பா, இந்த காரு மாமா சேர்த்து வச்சுக்க. ஆனா இதெல்லாம் எனக்கா? எல்லாம் மாமா. நான் என்ன சொன்னாலும் எங்களை ஏன் பாபா அப்படி பண்ணிக்க? நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? நான் உங்க பணத்துக்காக வாங்கி இருந்தேன். எங்கேயோ இருந்து என்ன கூட்டிட்டு வந்து உங்க மருமகன்ற ஸ்தானத்தை கொடுத்தீங்க. நீங்க பெத்த பொண்ணோட ஒரு படி மேல போய் Akila Akila என் மேல அன்பு செலுத்துறீங்க பாருங்க. அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டீங்களா மாமா? பாரு மொழி, மாமா பண்ணது நியாயமா? எனக்கு உயில் எழுதி கொடுத்துருக்கிறாரு. உயில் இவர் உயில் எழுதி கொடுத்துட்டா நான் சந்தோஷப்படுவேன் நினைச்சுக்கிட்டேன். இதுல தப்பிச்சுக்கிற முயற்சி
எதுக்காக எழுதி வச்சாருன்னா,
தெரியுமா? பயம். அத்தை என்ன திட்டுறாங்களா? என்ன வந்து இவருக்கு அப்புறம் பாத்துக்க மாட்டாங்க, நான் நடுத்தருவில் நின்றுவேன் பயம். திட்டட்டும். யார் திட்டா? எங்க அம்மா திட்டா நான் விட்டுட்டு போவேனா? உறவுனா எப்பவுமே அன்போட இருக்கிறதானா? அவங்களை என்னைக்காவது நான் என் மாமியாரா பார்த்திருக்கேன்னா? எங்க அம்மா மாதிரி தானே பார்த்திருக்கேன். யாருக்கிட்ட குறை இல்லை? எல்லாருக்கிட்டையும் குறை இருக்கு. குறைகளோட ஏத்துக்கிறது தானே அன்பு. அப்படிதானே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இவரு என் பேர்ல சொத்து எழுதி வச்சிருக்காரா? தோட்டம், துறவு, வீடு, பேங்க்ல இருக்கிற பணம், காரு, வசதி யாருக்கு வேணும் இதெல்லாம்? எனக்கு ஒண்ணு தேவையில்லை இதெல்லாம். நான் இவங்க கிட்ட எல்லாம் எதிர்பார்த்தது அன்பு தானேப்பா. இப்படி பண்ணி என்ன அவமானப்படுத்திட்டாங்கப்பா.
இந்த பெண்ணு
அண்ணி என்ன பண்றீங்க? அண்ணி என்ன பண்றீங்க நீங்க?
எனக்கு வேண்டாம். குருவி கூடு மாதிரி இருந்த குடும்பம் என்னால சதிச்சு போறது தாங்கிக்க முடியாது. நான் போறேன்,
அண்ணி எங்களெல்லாம் விட்டுட்டு எங்க போறீங்க?
எங்கேயோ போறேன். ஆனா நான் எங்க இருந்தாலும் உங்க எல்லாரோட நினைவோட தான் இருப்பேன்.
Akila, நீ என்ன மனுஷ பிறவியா இல்ல தெய்வமா? எனக்கு தெரியல. ஆரம்பத்துல இருந்தே உன்னை எனக்கு பிடிக்கல. அது ஏன், என்ன காரணம்னு எனக்கு புரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், நான் பிறந்ததுல இருந்தே பணக்காரியா பிறந்துட்டேன்.
என் உடம்புல அந்த கர்வம், திமிரு, அகம்பாவம் இருந்தது. உன்னை ஏழையா பார்த்ததுமே எனக்கு பிடிக்கல. அந்த ஒரே காரணத்தை வச்சு நீ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்ததுமே உன்னை நான் எவ்வளவு அவமானப்படுத்தணுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ படுத்தினேன்.
உன்னை நான் அவமானப்படுத்தினேன். உன் வயித்துல வளர கருவை அழிக்க சொல்லி ஏற்பாடு பண்ணதும் நான் தான்.
கொற்ற மழையில உன் மயத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன். எந்த பொண்ணுமே செய்யக்கூடாத அத்தனை தப்புகளையும் நான் பண்ணேன். எதுக்கு தெரியுமா? நான் பணக்காரி, நான் கர்வம் பிடிச்சவோ, என்ன மாதிரி நீ எங்க வந்துருவியோன்னு நான் பயந்தேன். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய சொத்தை உன் பேர்ல எழுதியும்
எனக்கு இந்த சொத்து வேண்டாம், எனக்கு ஏன் அத்தை தான் வேணும்னு சொன்னியே,
நீதாம்மா என் தெய்வம். இல்லம்மா, இல்ல இல்ல, அடுத்த ஜென்மம் இருந்தா நீதான் என் மகளா பிறக்கணும், நீதான் என் மகளா பிறக்கணும். இனி நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதம்மா, வாழ முடியாது.
அப்பாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நம்ம வீடு கலகலப்பா இருக்கு. அம்மா, இனிமே நீ தான் எல்லாமா இருந்து எங்களை வழி நடத்தணும்.
இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. பிரபாவும் மோலியும் மட்டும் இல்லைன்னா Akila எனக்கு இந்த வீட்டுக்கே வந்திருக்க முடியாது.
நாங்க என்ன அங்கிள் பெருசா பிரமாதமா பண்ணிட்டோம்?
நீ பண்ணது என்னமோ சாதாரண விஷயம்தான், நான் தான் அதை கொஞ்சம் பெருசாக சொல்கிறேன்.
உனக்கு தேவையா? நீ சும்மாவே இருந்துக்கலாம்ல அதுக்கு.
போடா.
அம்மா, விஷயம் தெரியுமா? சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு பிரபா லண்டன்ல இருந்து டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்கான். டேய், உள்ளதான்டா சொல்றேன்.
யார் அது?
வேற யாருமா, எங்களோட மச்சினச்சி தான் பவானி.
வாம்மா வா.
அண்ணி, உங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லையா இதுல?
எனக்கு என்னப்பா, அத்தையோட விருப்பம் எதுவும் அதான்.
சம்மந்தி, சம்மந்தி அம்மா, உங்க இன்னொரு பொண்ணை எங்க வீட்டு மருமகளாக்கிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு?
அக்கா, இனிமே நீ ஆசைப்பட்டா கூட அந்த வீட்லயும் பொண்ணு கிடையாது, நம்ம வீட்லயும் பிள்ளைங்க கிடையாது.
Akila, மோலிய நம்ம கடையில ஒரு பார்ட்னரா சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
மாமா இருந்தா என்ன முடிவு எடுப்பாரோ அதை தான் அத்தை நீங்க எடுத்திருக்கீங்க.
மோலி, இங்க வா.
All the best.
Vignesh, ரொம்ப நாளா மனசுல இருந்ததா?
ஐயோ விக்னேஷ் பாவம்.
காயத்ரி, அசோக்.
அக்கா, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அப்படியே இன்னொரு ஜோடியும் சேர்த்து வச்சுறேன்.
இன்னொரு ஜோடியா? யார் மாமா அது?
என் பொண்டாட்டி கூட என்னை சேர்த்து வைங்க, நான் ரொம்ப நாளா ஒரே
இவன் ஒருத்தன். டேய், இங்க வாடா. சம்மந்திமா.
டேய் பிரபா, என்ன இது, யாருமே சொல்லாம போறாங்க?
சொந்தம் எது சொந்தம்?
இந்த மெல்ல மெல்ல என்ற ஒரு அருமையான கதையையும் இன்னும் சில சிறுகதைகளையும் சேர்த்து எங்களுக்கு சிவசங்கரி அவர்கள் டிவி சீரியலை எடுக்கணும், நான் மெகா தோற்றம் எடுக்கணும் போது அவங்க என்னால் முடியாது, எனக்கு ஒரு மேஜர் ப்ராஜெக்ட் இருக்குது, நீட் இந்தியா ப்ராஜெக்ட் இருக்குது, அதனால் நான் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. பிறகு அவங்ககிட்ட அப்படி பேசி பேசி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ ஒத்துக்கிட்டு, சரி நான் அந்த கதையை கொடுத்துறேன், என்ன நீங்கள் வேற ஒன்றும் கேட்கக்கூடாது, நான் வெறும் கதையை கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி சொன்னாங்களே தவிர இந்த கதையில் முழுக்க முழுக்க அவங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இந்த கதைக்கு அவங்க ஒரு நல்ல அருமையான ஒரு கதையை கொடுத்தாங்க. அதை புள்ளி வச்சு அவங்க கொடுத்தாங்க. அதை அழகாக கோலம் போட்டது பீட்டர் செல்வகுமார். அதே போல அந்த அருமையான கதையை கொஞ்சம் கூட அதனுடைய சரத்து குறையாம, இன்ஃபேக்ட் அதை இன்னும் அதிகப்படுத்தி மிக அற்புதமாக வெங்கட் அவர்கள் டைரக்ட் செஞ்சிருக்கிறார். டிஎம் ஜாய் அப்படின்ற ஒரு லேடி இந்த சீரியலை பார்த்துட்டு என்னுடைய 5 உறுப்புகளையும் நான் அன்பளிப்பாக இந்த கொடுக்க பிரியப்படுறேன்னு எங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுவும் உளுந்தூர்பேட்டையிலிருந்து தான் வந்திருக்கு. அந்த லேடிக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். இந்த மாதிரி அவங்க வந்து அந்த லேடியினுடைய வயசு வந்து 68 வயசு. அந்த அம்மா இந்த சீரியலை ரெகுலராக பார்த்து இந்த மாதிரி கடிதம் எழுதியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு இது எங்களால் அவங்களுக்குள்ள நாங்கள் தொட முடிஞ்சதுன்ற சந்தோஷம் எங்களுக்கு ஏற்படுது. காசு பணமெல்லாம் ரெண்டாவது, நீங்கள்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்றதான் எங்களுக்கு பெரிய டானிக். இன்னைக்கு உலகத்தில் இருக்க தமிழ் மக்கள் பல நாடுகளில் பல இடங்களில் இருக்கவங்களுக்கு தனிமையில் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி நினப்பு கொடுக்கக்கூடிய சேனலாக இருக்கிறது சன் டிவி. இந்தியாவின் நம்பர் 1 சேனல் அப்படின்னு சொன்னால் சன் டிவியை தான் சொல்ல முடியும். இப்போல்லாம் கேபிள் கனெக்ஷன் இருக்கான்னு கூட கேட்கறதில்ல, சன் டிவி கனெக்ஷன் இருக்கான்னு தான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்து இருக்கிறது சன் டிவி. இன்னைக்கு நாங்கள் வந்து முக்தா சீனிவாசன் அவர்கள் ஒரு கொட்டேஷன் சொல்ல போகும்போது கொடுத்துருந்தாரு. உலகத்தில் 50 வருடங்களுக்கு மேலே இருக்கிற ஸ்டுடியோக்கள் 5 ஸ்டுடியோ, அதில் AVM ஸ்டுடியோ 1ன்னு சொல்லி எழுதியிருந்தார். அப்படிப்பட்ட AVM ஸ்டுடியோ இன்றைக்கும் 10 ஃப்ளோரோட மெட்ராஸில் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு பெரும் சக்தியாக எங்களுக்கு கூட உறுதுணையாக இருந்து கொண்டிருப்பது சன் டிவி. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம தமிழ் இந்து மதத்தில் 3 எழுத்துக்கு ரொம்ப மரியாதை உண்டு. 3 எழுத்துக்கு. அது என்ன முன்னும், அது என்ன மும்மூர்த்திகள், முக்கனிகள், நான் சொல்றது வேற ஒன்று. AVMன்றது 3 எழுத்து. காவியமும் ஓவியம் இரண்டரை கலந்தால் உண்டாவது AVM. ரொம்ப நாகரிகமான அவளுக்கு நாணயமும் உண்டு, நாணயமும் உண்டு. ரொம்ப அழகாக பேசுவாள். ரொம்ப வசதியான குடும்பம். இப்போ தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னா ஸ்கெலிட்டனுக்கு ஏக கிராக்கி கிடைக்க மாட்டேங்குது. ஹீரோ ஹீரோனுக்கெல்லாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக ஸ்கெலிட்டனை வச்சா பணம் எடுத்துட்டு இருக்காங்க. அதையா கம்ப்யூட்டர் வச்சு ஆளை வச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு குடும்ப கதை கொஞ்சம் கூட முகத்தை சுருக்காம குழந்தைகள் முதற்கொண்டு பார்க்கும்படி எடுக்கிறதுக்கு ரொம்ப குண்டு தைரியம் வேணும். அவர் குண்டு இல்லை, தைரியம் இருக்கு அவருக்கு. அவர் எடுத்திருக்கார். ரொம்ப நல்லா அந்த கதை. ஒரு வருஷத்துக்கு மேலே திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரலையும் அந்த 12:30 மணி ஆனால் ஜுரம் மாதிரி எல்லாம் கிட்ட உட்காந்து பேச விட மாட்டோம், விட்டுரும். நான் ஒன்று சொல்கிறேன், ஆச்சரியப்படுவேன். இப்போ கரோல் பாகல் ஒரு வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கான். ஒருத்தன் உள்ள கதவை திறந்து ஒரு சொந்தம் கொண்டாடி போட்டான். அவங்க அவன் பாட்டு கார்டை திறந்து படுக்கொலை இருந்து போயிட்டான். அப்படி ஒரு சொந்தம் கொண்டாடி இருக்காங்க.
இப்பெல்லாம் டிவி பார்க்கறது, சினிமா பார்க்கறது அப்படின்னா அது ஒரு பயங்கரமான அனுபவம். பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து சிலதெல்லாம் பார்க்க முடியல. ஆனா எல்லாரோடையும் குடும்பத்துல உட்காந்து பார்க்கிற மாதிரி ஒரு சீரியல் தயார் பண்ணீங்க பாருங்க, அதுக்கு கோடி கோடி நமஸ்காரம். தரமுடைய குடும்ப சூழ்நிலையான நாவல்களை திரைப்படமாக இப்படி ஒலி தொலைக்காட்சியிலே பண்ணினால் லட்சக்கணக்கான மக்கள் விரும்புவார்கள் என்று சொந்தத்தின் ரசிகர்கள் தமிழ்நாட்டின் ரசனையின் பாதுகாவலர்களாக விளங்கியமைக்காக உங்களை முதலாவதாக பாராட்டுகிறேன். ஏன்னா மோசமான ரசிகர்கள் மோசமான ரசிகர்கள்னு சொல்லி சொல்லி மோசமான படைப்புக்கு போகாதபடி தரமான விஷயத்தை இப்படி ரசிகர்கள் ரசிப்பார்கள் என்று நிரூபித்தமைக்காக உங்களை நான் இரண்டாவதாக பாராட்டுகிறேன். எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களை பற்றி சொல்வது என்று சொன்னால், எந்த ஒரு படைப்பிலும் அவர்களுடைய எந்த ஒரு படைப்பிலும் ஒரு மெசேஜ் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம், அவருடைய எந்த ஒரு எழுத்திலும் ஒரு கமிட்மெண்ட், நாம் ஒரு நல்ல நோக்கத்துக்காக எழுதுகிறோம் என்ற ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், ஒரு சின்சியாரிட்டி இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மாதிரி இந்த தொடரில் அவருடைய மெசேஜ் என்ன அப்படின்னா, பணம் காசெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இன்னும் மனித உறவுகளும் நேசமும் அருந்து போகாத அந்த பாசம் எவ்வளவு முக்கியம், குடும்பம் அப்படிங்கிற கான்செப்ட், ஃபேமிலிங்கிற அந்த குடும்பம் எவ்வளவு முக்கியமான விஷயம், பக்கத்து வீட்டு மாமியார் இருந்தா கூட கல்யாணத்துக்காக உதவுறது, கண்ணீர் வடிக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு முக்கியம். நல்லவங்க உண்டு, கெட்டவங்க உண்டு, எல்லாரும் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்டையரா ஒரு மனித குலத்தினுடைய நல்ல பல சீரமைப்புக்கு தேவையான மெசேஜ் இந்த முறை இந்த தொடர் மூலமாக அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதை எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் டைரக்டர் வெங்கட் அவர்கள் மிக சிறப்பாக டைரக்ட் செய்திருக்கிறார்.
அதில் வருகிற சுந்தரம் பிள்ளையும் சரி, சிவசங்கரன் பிள்ளையும் சரி, எத்தனையோ ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு இமயம் மாதிரி, ஒரு பெரிய ஜைஜாண்டிக் இமயமலையை பார்க்கிற மாதிரி உன்னதமான ஒரு பெரிய பாத்திரம். நல்ல சிறந்த முறையிலே இன்றைய தினத்திலே மக்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துக்களை, குடும்பம் பாசம் என்பது எவ்வளவு தூரத்திற்கு அவசியமானது என்ற செய்தியை வற்புறுத்தியமைக்காக வாழ்த்துகிறேன். அத எப்போதும் மாறாத பாத்திரங்கள், மாறுகிற பாத்திரங்கள், எப்போதும் மாறாமலேயே நல்லவர்களாக இருக்கிற பாத்திரங்கள் என்று மனித சமூகத்தினுடைய சகல பாத்திரங்களையும் மீண்டும் அந்த தொடருக்குள்ளே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் என்ன வெற்றி பெற்றதோ அது போன்ற வெற்றியை இன்றைக்கு சமூக தொடர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதற்கு இது ஒரு சரியான அடையாளம். ஜாதி எல்லாம் இன்னைக்கு பெருசா இருக்கு. இந்த வேதமாமி வேற ஒரு ஜாதி, அவர் வேற ஒரு ஜாதி. மனித அன்புக்கு முன்பு ஜாதி எல்லாம் அர்த்தம் இல்லாதது. அவளுடைய கல்யாணத்துக்கு உதவணும் அப்படின்னு ஓடுகிற அன்பு, அவளை காப்பாற்ற வேணுங்கிறதுக்காக பாசம், இந்த ஜாதி இது எல்லாம் அர்த்தமே இல்லை அப்படிங்கிற அந்த கான்செப்டை உள்ள வைத்திருக்கிற அழகு. இப்படி நிறைய செய்திகளை எல்லாம் சொல்லலாம். சவுண்டோட தொடக்கத்தை சொல்வாங்க, AUM, that is called Om. ஓம்ங்கிறது என்ன, எல்லாம் பிறந்தது அப்படின்னு. AUM என்ற ஓம்லேருந்து பிறந்ததுதான் நாதம். அந்த நாதத்தை நல்லபடியில் பயன்படுத்த வேண்டும் என்று AUM என்பதை AVM என்பதாக ஆக்கி நாத பிரபஞ்சத்தினுடைய நாத கௌரவத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற AVM நிறுவனத்தை மீண்டும் மீண்டும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த AVM ஸ்தாபனத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த எங்கள் மதிப்பிற்குரிய முதலாளி அவர்கள் சரவணன் சார் அவர்களுக்கும், பாலு சார் அவர்களுக்கும், குகன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் இனிய நண்பர் வெங்கட் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் என்னுடன் இந்த ஸ்கிரிப்டை ஒரு திரைக்கதை வசனத்திற்கு என்று ஒரு பெயர் கிடைத்திருக்கிறது. மெகா சீரியல்களில் நான் கேள்விப்பட்டு நானே சந்தோஷப்பட்ட உண்மையான விஷயம் என்னவென்றால், ஒரு திரைக்கதை. இந்த திரைக்கதை என்பது சினிமாவை பொறுத்தமட்டில் பல படங்கள் சொல்வார்கள். ஆனால் ஒரு மெகா சீரியலில் ஒரு ஸ்கிரீன் பிளே என்று சொல்லப்பட்டது சொந்தத்தில் தான் முதன்முறையாக சொல்லப்பட்டது. என்னுடன் ஒத்துழைத்து எனக்கு இந்த வெற்றியை தேடித்தந்த எங்கள் மதிப்பிற்குரிய மேடம் சிவசங்கரி அம்மா அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
70களில் நான் எழுதிய மெல்ல மெல்ல இன்று சொந்தமாக ஒரு ஆலமரமாக பறந்து உயர்ந்து பல விருதுகளோடு அற்புதமான ஒரு வரவேற்பை பெற்று இருக்கதை காணும் போது இந்த மெல்ல மெல்ல கதை அகிலா நிஜமா சொல்றேன், எல்லாருமே மனித நேயங்கள்ல சிறந்து விளங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லாம், மனித ரீதியிலே மனித நேயத்திலே வளர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லாம் அந்த மாதிரி பிளஸஸ பார்க்க கத்துக்கொண்டு திரு சுகிசிவம் மிக அழகாக சொன்னார், எல்லாருக்குள்ளேயும் மைனஸும் இருக்கிறது பிளஸும் இருக்கிறது. ஆனால் அந்த மைனஸஸை பலவீனங்களை குறைத்து பலங்களை நாம் வளர்த்து கொள்ளும் போதுதான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது. இந்த டெக்னிக்கல் டீம் பூராக நாங்க ஒன்று சேர்ந்து இது நாங்க மே மாசம் இரவு 10 மணிக்கு வாழ்க்கைங்கிற தொடர உங்களுக்காக நாங்க ஆரம்பிக்கிறோம். நிச்சயமாக சொந்தத்திலே இருக்கும் அந்த வேல்யூ பேஸ்டா மதிப்புகள் நிறைந்ததாக ஒரு பக்கத்து வீட்டை ஜன்னல் வழியாக பார்க்கும் உணர்வை, அல்லது இது என் வாழ்க்கையிலே நடந்திருக்கிறதே, இது என்னை ஒத்த கதாபாத்திரமாக இருக்கிறதே என்ற இயல்பு தன்மையை உங்களுக்கு எல்லாம் கொடுக்கும்.
அன்றாட வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சேட்டலைட் சேனலாக சன் டிவி உருவாகி விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அப்படிப்பட்ட அந்த சன் டிவி எங்கள் எல்லோருக்கும் பணியாற்ற வாய்ப்பு கொடுத்து இன்று சொந்தம் வரை எங்களை இங்கே கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்திருக்கார் மதிப்புக்குரிய சரவணன் சார் அவர்கள். என்னுடைய வெற்றிக்கு காரணமாக பின்னால் இருந்து எங்களை எல்லாரும் மேலே ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறவர் வந்து பெரிய சார் தான். அவருக்கு நான் மறுபடியும் மறுபடியும் என்னோட நன்றி உங்கள் சார்பில், என் யூனிட் சார்பிலையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சொந்தம்ன்ற இந்த சீரியலை ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி கொடுத்து நீங்கெல்லாம் பார்க்கும்படியா செஞ்ச சிவசங்கரி மேடம்க்கு very good thanks, very great thanks. அந்த ஸ்டோரியை பியூட்டிஃபுல்லாக ஸ்க்ரீன் பிளே அமைச்சு நல்ல டயலாக்ஸ் கொடுத்து அதை பார்க்கும்படியாக செஞ்ச பீட்டர் செல்வகுமார் சாருக்கு thanks a lot sir. And all my co artist of course, beautiful performance. உங்களுக்கே தெரியும், நடிக்கிறத விட நாங்கெல்லாம் அந்த கேரக்டர்லேயே வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு. அப்புறம் டைரக்டர் வெங்கட் சார், அவரை பற்றி சொல்லணும்னா very jovial man, very creative director and a good friend and philosopher. And இந்த சீரியலை பார்த்து ரசித்த என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வியூவர்ஸ்க்கும் அண்ட் இதை டெலிகாஸ்ட் பண்ண சன் டிவிக்கும் thanks a lot.
இந்த கதையில வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான பாத்திர படைப்பு, ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அது முக்கியமா இந்த அகிலான்ற கதாபாத்திரத்துல இருந்த அந்த யதார்த்தத்தனம் தான் என்னை அதுல முழுமையா இணைய வச்சது. இந்த தொடர் இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த கதையில இருக்கக்கூடிய யதார்த்தம், இந்த கதாபாத்திரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய யதார்த்தமான நடிப்பு இதுதான். பார்க்கும்போது நமக்கு இது வந்து சினிமா இல்லை, இங்கே வந்து கேமரா இல்லை, இங்கே நடிக்கலை, இவங்களுக்கெல்லாம் தெரியாம கேமராவை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு ஒரு பிரமிக்கிற அளவுக்கு அதுல யதார்த்தம் இருந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இதனுடைய இயக்குனர் எங்க வெங்கட் சார் அவர்கள் தான்.
வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள் அத்தனை பேரும் எங்கள் பிள்ளைகளெல்லாம் tamil கற்றுக்கொள்வது சன் டிவி மூலமாக என்று சொல்லி தமிழை வளர்க்கிறார்கள். எல்லாம் tamil, எதிலும் tamil என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சன் டிவி அதை செயலாக்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சன் டிவியில் இப்படிப்பட்ட தொலைக்காட்சிகளை வெளிவருவதற்கு வாய்ப்பளித்திருக்கிற நம்முடைய கலாநிதி மாறன் அவர்களுக்கும் அவருடைய குழுவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.